செங்கோட்டையன் சொன்ன நபர்கள் வந்து மூணு பேர். ஒருத்தர் பையன் மிதுன், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மைத்துனர் வெங்கடேஷ், அதுக்கு அடுத்தது சசி பிரபு. சசி பிரபு வந்து யாருன்னா எடப்பாடியுடைய மனைவியின் தங்கை மகன். ஸோ இவங்களெல்லாம் வந்து செங்கோட்டையனோட போட்டி போடுறதா இருக்கட்டும், இதில் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப வருத்தமான ஒரு செலவு பணம் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மிதுன் தான் பார்த்தாரு.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு மனசுல ஒருத்தரை பிடிச்சிச்சுன்னா அவரை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்பாட்ட சொல்லி. பிடிக்காத ஒருத்தரை வந்து ஆட்டோமேட்டிக்கா காரணம்.
தள்ளி வைப்பாங்க.
இதுதான் செங்கோட்டையன் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இப்ப யார் மாவட்ட செயலாளராக இருக்கணுங்கிறதே இல்லைங்கிறத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து முடிவு பண்ணல.
ஓ!
இந்த வெங்கடேஷும் சசிபிரபுவும் தான் முடிவு பண்றாங்க.
ஓஹோ!
என்ன அதுதான் இப்ப அவங்க ரெண்டு பேரையும் அனுசரிச்சு போனாதான் நம்ம பதவி த தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுதான் இன்னைக்கு செங்கோட்டையன் சொல்ற இந்த இந்த செங்கோட்டையனுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு அதிமுக ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு.
ம்.
இது வரைக்கும் யாரும் சொல்லலையே. எனக்கு ஈக்குவலாக இருந்தால் தானே நான் விமர்சனம் பண்ணுவேன்.
ம்.
நீ எனக்கு அவ்வளோ பெரிய ஈக்குவலான ஆள் கிடையாது நீங்க.
ம், ம்.
பட் இன்னைக்கு ஒரு காலகட்டம் அதிமுகவுக்கு நீ வந்து நாங்கள்லாம் சேர்ந்து உன்னைய பொதுச் செயலாளராக ஆக்கிட்டோம்.
ம்.
என்ன ஒற்றை தலைமைன்னு நீ சொன்னதை நம்பி நாங்கள் உன்னை எல்லாத்தையும் ஒற்றை தலைமை ஆக்கி கொடுத்துட்டோம். பட் ஆனால் நீ இப்படி இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. ரைட், பரவாயில்ல, இருந்துட்டு போ அப்படிங்கிறது தான் செங்கோட்டையனுடைய மனநிலை. என்ன எடப்பாடி பழனிசாமி அவர் ஒன்றா ஈக்குவலா? கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏங்க நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒருத்தரை ஒரு சீனியரை காலி பண்ணுறப்போ அவர் தன்னுடைய விஷயத்தை பேசிதான் ஆகணும். நீ என்னைய கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு நீ ஒழுங்கான்னு கேட்கணும். அதுதானே அது.
ம்.
நீ அடுத்தவங்களை விமர்சனம் பண்ற அளவுக்கு நீ கட்சியை கரெக்டா நடத்துறியான்னு கேட்கிற, அதுதான் இதுல அடிப்படை. புரியுதுங்களா? இது இந்த கட்சியில வந்து சாதாரண விவசாயியின் மகன் நீ பொதுச்செயலாளர் ஆயிருக்காரு அப்படின்னு நீ பேசுறீங்க. அந்த விவசாயியின் மகன் பொதுச்செயலாளராக இருக்க நீங்க கட்சியை சரியா வச்சிருக்கிறீங்களா? உங்க உறவினர்கள் அடிப்படையில அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க, அவங்கள வச்சு அரசியல் பண்றீங்களா ஏன்னு கேட்கிறேன். கட்சி நடத்துறதுக்கு நீங்க நடத்துங்க. ஏன் உங்க பையன் யாரு, உங்க மைத்துனர் யாரு, உறவினர் சசிபிரபு யாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறேன்.
இ தமிழ் நியூஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸ் ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கியம், வணக்கம்.
நேற்று தினம் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. பல விவாதங்களும் எழுப்பியது. அதிமுகவிலையும் வந்து குடும்ப அரசியல்ன்றது இருக்கு. திமுகவை நம்ம வந்து விமர்சனம் பண்றோமோ அது போல ஒரு அதிமுகவிலையும் அப்படி ஒரு இது இருக்கு அப்படின்ற மாதிரி குடும்ப அரசியல் இருக்குன்றாரு. அது எதை மீன் பண்ணி திரு